இன்றைக்கி செம்பரி ஆடே வந்துருச்சுங்க. நம்ம தாங்க இன்றைக்கி ரொம்ப ரொம்ப லேட்டு, 11 மணி ஆகி போச்சு. இன்றைக்கி தண்ணி குளு குளுன்னு இருக்குங்க, நல்லா ஜில்லுன்னு இருக்குது, சரியான குளு. ஏ எங்கடா போகிற? அவன் எங்கிட்ட போகிறேன். அங்கே நம்ம கெடா பையன் ஏதாவது ஒரு ஆடை பார்த்தா ஓடி போயிட்டான். இந்த இரு காலை எடுத்துடுறேன். கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிருக்கியா, வந்தால் மேயிறது கிடையாது, லேட்டாக போச்சுண்ணா. இந்தா இந்தா நின்றா, வந்தா இருறா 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 வரேன் போடா ஊர்றா சாமி. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம 11 மணி ஆகி போச்சுங்க. அன்றைக்கி தாங்க ரொம்ப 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 லேட்டாக போச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம நேற்று நல்லா மேய்ச்சாச்சு, பசியில் இல்லாமல் போயிருந்தோம். என்ன வெயிலில் கடந்துட்டாங்க. என்ன கம்மங்கூழ் குடிக்க விட்டுருங்களா? கூழ் குடிச்சாலும் கொஞ்சம் இதுக்கு அவருக்குள்ளே குளு குளு குளுன்னு இருக்குங்க. அதனால் ஒன்றும் சூடு அவ்வளவு அடுக்கு வராது. சரி வாங்க நம்ம கட்ட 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 கட்டன்னு ஆரம்பிப்போமா. சின்ன வளர்ச்சி மகளை தான் கால் நோண்டிக்கிட்டே இருந்து நினைக்கிறேன். இந்தா என்னாச்சு? நல்லா முள்ள கொத்த விட்டேன். என்ன முள்ளே இல்லையாடி? காலை காலை தூக்கியிருக்கு. ஒன்றும் செய்ய மாட்டேன், காலை ஆப்ரேஷன் தான் பண்ண போகிறேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். அத்தே அத்தே பயப்படுற அத்தே, அம்மா என்னமோ பண்ணுறியாம்மா, அவங்க அம்மாட்ட சொல்கிறா. முள் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் காலை தாங்கி தாங்கி நடக்கிறா. என்னன்ட்டு இது மதியம் தான் பார்க்கணுங்க. தலைவன் பார்க்குறியான் பாரு, எங்கிட்ட அது ஒரு ஆடு சிக்குமான்னு பார்க்குறியான். கட்டுப்படுத்த முடியவில்லை. வரும்போது ஏன்னா செப்படி ஆடை பார்த்தா கூட ஓடி போதே. எவனும் மேய மாட்டாங்க, எல்லாம் வெயிலுக்கு அதுக்கு நிழலுக்கு தான் ஓடுவாங்க. நல்லா தெரியுது, நிழலுக்குள்ளே தான் மேய போகிறாங்க. வரு விட்டா நிழலுக்கு தாங்க போகிறாங்க. சரியான வெயிலுங்க. குட்டி அம்மா குட்டி அம்மா, இந்த ஓட்டம் ஓடுறியா நீ தான் மொதலாக இருப்பிய எப்பயுமே, நீயே ரொம்ப லேட்டு. வரும் நடத்து ஓட்டாங்க ஓட்டாங்க. எங்கே வேர் is dino Sarasu? இங்கே அதான் வர வர நடந்து நடையா வர இந்த வர்றா. எப்படா நிழலுக்கு வருவோம். அவள் ஸ்கைபால்லாம் இருக்கா. ஸ்கைபாலுக்கு காலையில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக குடித்தா, ஆனால் இங்கே வரையில கம்மாயில் விட்டு அடிச்சிட்டான். உடனே வந்து சீக்கிரம் வந்து இடத்த பிடி, சீட்டை பிடி, சீட்டை பிடிச்சி வச்சுக்க. எப்பா நான் வெயில் தெனாவிட்டு திரிசா பேசாமல் நல்லா நில்லுங்க, அவங்க திருத்த முடியாது. நம்ம பெரிய ஆடு ஸ்கைபாலே வெயிலுக்குள்ளே நிழலை வச்சிருந்து நிப்பாட்டுன்னு பார்த்தேன். போய் அந்த வெயிலில் பங்கொலையாக மீதுங்க. அந்த அவங்க போயிடுச்சுங்க. நல்ல நிழலுங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நிழலுக்குள்ளேயே போகலான்னு பார்த்தேன். எங்கே கேட்குது? தென்னை மரத்தை இலை, பனை மரத்தை இலை, இல்லாட்டி கொய்யா மரத்தை இலையை போட்டு கழிச்சலை நிப்பாட்டுங்க. நாங்கள் நம்ம கெடாக்கு ரெண்டு நாள் முன்னாடியே கழிச்சல் நல்லா சரியாயிருச்சு. காரணம் என்ன, அந்த காஞ்ச புல்லை 2 நாள் என்கிட்டே கடிக்க விட்டுருந்தேன். அதனால் கொஞ்சம் வகுத்துக்குள்ளே இறுக்கி பிடிச்சிக்கிடுச்சு. இறுக்கி பிடிச்சா அந்த கழிச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். இந்த தென்னை மரத்தை இலை ஒரு அது மொதல் போடுவோம், மாடுகளுக்கு போடுவோம். ஆடுகளுக்கு வந்து இப்போ எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. எங்கேயா தோட்டத்தில் இருந்தால் இப்போ. ஆனால் பனை மரத்தை இலை கூட அப்போ போகிற வரல பிடிச்சி திம்பாங்க. ஆனால் இப்போ பரவாயில்ல, மாத்திரை டேப்லெட் போகிறவங்களே நான் அதான் சரியாயிருச்சு. சின்ன மாடுகளுக்கு தான் நான் டேப்லெட் போட்டுக்கிடுவேன் கொஞ்சமாக. நேற்று சாயந்தரம் லேட்டாச்சுன்னு சொன்னேன்ல, நான் அங்கிட்டிருந்து மேய்ச்சிட்டு அப்படியே நேராக தண்ணியை ஊட்டி வர்றேங்க. கரெக்டாக ஒரு 6:30 45 இருக்கும். 6:45 கிட்ட ஒரு தண்ணி ஊட்டி வர்றேன். ஒரு 20 பண்ணிக்கிட்டே இருக்குங்க. பைபிளில் நம்ம ஆடுகளை முன்னாடி போனது நின்றுக்குச்சு. என்னடா நிற்கிதுன்னு பார்க்குறேன், பண்ணி ஆடு பண்ணி பார்க்கல நம்ம ஆடுகளை, அதான் மேய்ஞ்சிக்கிருச்சு. அந்த பண்ணி அப்புறம் தூரத்தில் நின்று ஒரு ஆடை பார்த்துச்சா, முத்து முத்து முத்துன்னு எல்லாம் ஓடி போச்சு. நான் ஓய் அப்படி சவுண்டு விட்டேனா ஓடிச்சு. பயவுள்ள நம்ம கெடா பையன் இருக்கானே, எங்கே தெரியா பாரு எப்படி உசுறு முக்கியமோ அவன் தாங்க முதல்ல ஓடிக்கிருக்கான். ஆம்பளை புள்ள அதான் தீ ஓடுது. நம்ம பெரிய ஆடு கூட பொறுமையாக வந்துக்கிருக்கு பயம் இல்லாமல். என்ன ஓட்ட ஓடுறியா உசுறு மேலே அப்படி ஆசைப்பாய் உள்ளைக்கு. ஆனால் நம்ம நடுத்தரு நண்டு இந்த வராவர் நடுத்தரு நண்டு வடக்கு தெரு வண்டு அணு உண்டு அவெல்லாம் பயப்பட மாட்டான். அவ ஆளுங்க அப்போ அவன் போயிருக்கு அவன் ஆறு ஊற்று பார்க்குறான். ஆ வாங்க எப்படி இருந்தீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா ரெண்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாட்டு போகிறா அவன் உள்ள ரெண்டு பாரு பிள்ளை எக்கு போட்டு வளைச்சு விட அம்மா அதை திங்க எப்படி அப்படியே பிறக்கும் போதே சொல்லிரும் போல டைனோசர் பிள்ளைகிட்ட, நம்மளாம் எக்கு போட்டு தானே சாப்பிடணும், தரம்பத்தில் சாப்பிடக்கூடாது, நம்ம ஐயர் ஃபேமிலி அதனால் சுத்தமாக மேலே இருக்க மட்டும் தான் சாப்பிடணுன்றீங்க. ஏன் எனக்கு ஒரு டவுட்டு சின்ன குதிரை, எப்படி பிறந்ததுலேயே காலை எக்கு போட்டுருவியோ? எங்கேருந்து ஒரு ஆள் ஹைட்டோட எக்கு போட்டு அப்படி அதில் எப்படி இப்படி எப்படி நின்றுருக்கோம் வந்துக்க அந்த முள்ளு மேலே குத்தாமல் இப்படி நின்றுருக்கு. அத்தே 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 கண்ணை தள்ளி விட்றாத நீ வாட்டுக்கு கண்ணும் குத்தாமல் இவ்வளோ தான் என்கிட்ட குத்த விட்டுவிட்டா கண்ணை. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சரியாச்சுங்க. என்ன இழுக்க முடியுமா? நல்லா இருக்கா? நீயே எழுது எக்கு போட்டு தின்னுக்கா இப்படி தின்றா வச்சா இப்படி ஒத்த கால ஸ்டைலில் நிற்கிறாளா உள்ள நல்லா உங்கள் அம்மா ட்ரைனிங் கொடுத்துருக்கா. இது அந்த கெடா மாதிரி இருக்குங்க. இதுக்கு முன்னாடி அந்த கெடா விழுந்து நம்ம டைனோசருக்கு விழுந்துருச்சுல அதே மாதிரி இருக்குது. இந்த டைனோசர் எது மாதிரி இருக்குன்னா நம்ம அந்த அவ மாதிரி இருக்கா, இவளோட அக்கா அமீராலா அவ மாதிரி இருக்குது. இது அந்த கெடா மாதிரி தாங்க இருக்குது. என்ன இதெல்லாம் கெட்டா பிறந்திருந்தா வேறு லெவலாக இருந்திருப்பாங்க. சரியான ஹீட்டில் வளர்ந்துருப்பா, டைனோசர் ஹீட்டை விட வந்திருப்பா. யாரும் கண்ணு வைக்கக்கூடாது சரியா? நண்பர்கள் யாரும் பார்க்கும்போது கண்ணு வைக்கக்கூடாது. கச்சா முட்டை கண்ணி கச்சா கச்சா வரு பயமாக இருக்குடி அப்படி பார்க்காதீ. முட்டை கண்ணி வந்தா இங்கே ஒரு கச்சா இங்கே ஒரு கண்ணை வருதா கண்ணு கண்ணு முட்டை கண்ணு எப்படி கண்ணுக்கு வந்துங்க கண்ணா உனக்கு மட்டும் கண்ணு பெரிய உன் மகளுக்கு அப்படித்தான் இருக்கு. நிறைய பேர் நண்பர் நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆளுகளுக்கெல்லாம் சீக்கிரம் பேர் சூட்டு விழா வாங்கிட்டாரு. நானும் சீக்கிரம் பேர் சூட்டு விழா வைக்க போகிறேன் அப்படி தாயா சொல்லிக்கிருக்கேன். எங்கே இப்போ பேசுகிறத தவிர பாம்பை வெளிய மாட்டேறியா, பேசிக்கிட்டா இருக்கா. கீ மூலம் சொன்னேன் கிபி ஆகி போச்சு, இன்னும் நீ பேர் வைக்கிற பேர் வைக்கிறேன்னு இருக்க. குட்டியெல்லாம் ஜன பிடிக்க போகுதுன்னு நினைப்பீங்க, அவங்க மனசுக்குள்ளே அப்படித்தான் நினைப்பீங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நான் பேர் வச்சிடுறேன். ஏன்னா இந்த ஒரு கிபி 2 மாதங்களுக்கு பிறகு அப்படிலாம் நினைக்காதீங்க. சீக்கிரம் வச்சிருவேன். எவ்வளோ சீக்கிரமாக வைக்க முடியுமோ வச்சிடுறேன், கவலைப்படாதீங்க. அது போக ஒரு நண்பர் வேறு சொல்லியிருந்தார், ஆடு ஓட்டிகளுக்கெல்லாம் மணி கட்டிருங்க மணிகண்ட நண்பா, இப்போ இருக்க பட்ஜெட்டில் கம்பெனி வந்து கொஞ்சம் கட்டுப்படியாக இல்லை இல்லை எப்படி இல்லை கடனில் ஓடிக்கிருக்க தத்தக்கா பத்தக்காண்டு. அதனால் இப்போதைக்கு எதுவும் கட்டுறதே இல்லை. பசங்களுக்கு ஒரு கொட்டை ரெடி பண்ணுறதுக்கு தான் ஓடிக்கிருக்கு. அதனால் மணி இப்போதைக்கு கட்ட முடியாது நண்பா, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா மன்னிச்சிருங்க. ஃப்யூச்சரில் இது இனி வரும் எதிர்காலத்தில் கண்டிப்பாக கட்டுறேன், ஓகேவா? ஒரு நண்பர் வேறு 2 நாள் முன்னாடி கூட சொல்லியிருந்தார், நானும் கூட கமெண்ட்டில் சொல்லியிருந்தேன், ஆடு சனை பிடிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார். எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் ஆச்சு இன்னும் ஆடு சனை பிடிக்கலன்னு சொன்னார். ஆடு எதுவும் தலையீத்து ஆடாக இருந்துச்சுன்னா அடுத்து ரெண்டாவது ஈத்துக்கு கொஞ்சம் லேட்டாக தான் சனை பிடிக்கும். அதுவே 2 ஈத்து 3 ஈத்துக்கிட்ட ஆச்சுன்னா கொஞ்சம் அந்த கரெக்டாக குட்டி போட்டு அடுத்த 40 நாள் உங்களுக்கு கெடா வரட்டிடும். ஒரு மாதன்றாரு, 30 நாள் இருக்கும். அடுத்து ஒரு 10 நாள் வெயிட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் செனை பிடிக்க பருவம் வந்துடும். ஒன்று ஒன்று கொஞ்சம் லேட்டாக தாங்க வரும். அது காரணம் மேய்ச்சல் பொறுத்து வரும், கெடா பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் எப்படியும் ஆடு வரட்டும். அது கொஞ்சம் 2 ஈத்து தாண்டுற வரைக்கும் எந்த ஒரு ஆடுனாலும் சரி கொஞ்சம் பருவம் லேட்டாக தாங்க பிடிக்கும். இந்த இப்போல்லாம் குட்டி போட்டு இந்த 2 மாதம் மேலே ஆச்சு.
என்னத்தாச்சு மேட்ச் குட்டி மேட்சில் உட்காந்த பின்னாடி தான் பொறுமையாக விழுந்தா எனக்கு நல்லா இருக்கு. என்ன கேட்டால் அதான் நல்லது. குட்டி வளர்ந்துக்கிருவா, இல்லாட்டினா குட்டி இன்னும் ரொம்ப ஒடுங்க ஆரம்பிச்சிடும். இன்னும் மேய்ச்சல் எப்படி இந்த மழை பெஞ்சா ஆடி மாதத்தில் மழை பெஞ்சா தான் மேய்ச்சல் இல்லாட்டி முடித்தான் எலும்பும் தோலும் ஆயிடுவா. பாண்டேக் ரிக்கு பாண்டேக் வாடா வடக்கு மாட்டி ராமசாமி வாடா வாடா வாடா. இன்னைக்கு தாம்பா கூப்பிட்டோன்னே வர்றேன். முதல்ல சின்ன பிள்ளையில வருவேன் குண்டே, இப்போ குண்டே வரமாட்டானே மதிக்க மாட்டேன்றேன் அப்படின்டா. வயசு பருவம் வந்துருச்சு, பெரிய ஆள் ஆகிட்டேன், விவரம் ஆகிட்டேன், இளந்தாரி புள்ள எதிர்த்து முட்டுது வயவுள்ள. வீட்டுக்கு போனால் தண்ணி குடிக்கிற வரைக்கும் யாரும் தொடக்கூடாது. தண்ணி குடிச்சு கொஞ்ச நேரம் தப்பணும். எக்கு போடுறா குண்டே குண்டே எப்படி எக்கு ஆள் பார்க்கத்தான் அப்படி எல்லாம் தென்னாவிட்டு பரம்பரைலாம் நல்லா கொஞ்சம் தென்னாவிட்டு தான் தெரியும். எந்திரி நீ மூலி, நீ எக்கு போட மாட்டேன் பய உள்ள. இவன் எக்கு போடணும், ஆனால் அவன் எக்கு போட்டுக்கிருக்கேன். அவனுக்கு எக்கு போட தெரியலங்க உண்மையாக சொல்ல போனால். ஒரு நாள் கூட ஒரே ஒரு நாள் தான் பய உள்ள எக்கு போட்டுச்சு. நீண்டா குட்டியம்மா குட்டியம்மா யா எப்படி நம்ம கண்ணுமை கண்ணுமை எப்பயுமே இபி ஆஃபீஸர் தான். மேலே ஏற கீழே ஏற தின்னாது. இந்த ஒரு சின்ன வாண்டா ஒரு குறுப்பு சேர்த்துக்கிட்டு குமரியும் அந்த குமரங்களும் சேர்த்துக்கிட்டு வருங்க. இவங்கெல்லாம் ஒரு சின்ன தனியாக போய்க்கிருக்காங்க. எங்கடா வரீங்க? எங்கிட்ட அங்கிட்ட பெசால பந்தி கிந்தி நடக்குதா? எங்கே போய்க்கிருக்காங்க பத்தியா? நான் என்னடா சின்ன வாண்டுகளை காணோம், 10 20 பேர் காணோம் இங்கிட்டு இருக்காங்க. வேறு சரியான நாணல் தட்டுங்க. இந்த தட்டுக்குள்ளே ஹீட்டு மதிய வெயிலுக்கு நல்லாயிருக்கும். இந்த சோடு ஓடு அப்படி ஓடு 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 எல்லாம் ரொம்ப ஓவர் ஹீட்டு. போ போ ஏதாவது மரத்துக்குள்ள ஓடு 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 ஓடு. பார்த்தீங்களா எப்போ செஞ்ச சம்பவம் தெரில. நம்ம அம்மானு பயவுலைய தோலெல்லாம் பட்டை உரித்து வச்சிருக்காளுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இருக்கும். ஒரு வளைச்சி வளைச்சி உரித்து வச்சுருக்கேங்க. வாரு செவந்து போச்சு. அந்த சவுக்கு காடு ஏரியா பக்கத்தில் இருக்கிற முள்ளுக்குள்ள பட்டையாக உரித்து வச்சுருக்கேன். ஆணு மானு கொம்பு நல்லா எவ்வளோ வாட்ச் வச்சா இருக்கா, பதமாக இருக்குங்க. இருக்குல்ல நம்மளாம் முட்டுச்சுன்னு வச்சுக்க அவ்வளோதான், குடல் உருவிருங்க, அவ்வளோ பதங்க. ஆனால் மானு எல்லாமே டூர் முடிச்சு வெக்கேஷன்லாம் முடிச்சு பக்கத்தூர் போயிடுச்சுங்க. பக்கத்தூர்னால் எங்கிட்ட ஒரு இதே நேராக நம்ம கம்மாய் தாண்டி அங்கிட்ட ஒரு பக்கத்தூர் கம்மா, அங்கிட்ட வேறு அந்த ஏரியாவில் இந்த சிகப்பு சோளம் இரும்பு சோளம் இருக்குல்ல, அது எல்லாமே அறுவடை பண்ணுற டயத்தில் நல்லா விளைஞ்சிருச்சு. மழையும் பெய்யலையா அப்படியே நின்றவானிக்கே அந்த சோளம் அப்படி நின்றவானிக்கு தான் அப்படியே பிடிச்சி கத்திரிச்சு கடிச்சு கடிச்சு வச்சுருச்சாங்க. நிறையா பேர் சொன்னாங்க அந்த சோளத்தெல்லாம் பாய் திண்டு குடிச்சுனாங்க. பண்ணிட்டா அது என்ன சும்மா கீழே போட்டு அந்த தட்டையை அப்படியே மிதித்து சாப்பிடும். அப்படியே ஒடிஞ்சுன்னா பண்ணி வளர்ப்புன்னு தெரியும். ஆனால் மானு உழப்பு வளர்ப்பாது. அப்படி நின்றவானிக்கு அழகாக அந்த கருதை மட்டும் கடிச்சு கடிச்சு அழகாக திண்டு விடும். ஏன்னா இப்போ அறுவடை பண்ணுற சீசனு மழையும் பெய்யாது ஒரு 10 நாள். அதுக்குள்ளே தான் எவ்வளோ சீக்கிரமாக அறுப்போம் அறுத்துக்கிட்டே இருக்காங்க. எப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அங்கிட்டு வயக்காட்டு ஏரியாலாம். இனிமேல் இந்த ஏரியாவில் காட்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து அப்படியே ரோட்டில் குமிச்சு வைப்பாங்க. என்ன நம்ம ஆடு பற்று வரும்போது ஊருக்குள்ளே சும்மா எக்கு தப்பு இல்லாமல் இருக்கும். அதான் சம்பவம். உள்ள பயவழிக்கு அந்த ரோட்டில் ஓட்டுறதுலாம் வேட்டி வேட்டி இவங்களை கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். சின்ன வளர்ச்சி மகளே கத்திரியான் பாரு நம்ம கச்சா மகன் உன் ஃப்ரெண்டு உனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டானா செலுக்கு. அவன் கத்திரியான் பதிலுக்கு நீ கத்துற போன்னு இப்போ தானே பற்றி விட்டே திருப்பி இங்கிட்டே வந்துட்டீங்க. அசாத அசாத எடுத்தாச்சு முள். இந்த இருக்கா எவ்வளோ பெரிய முள், நல்லா முள் குத்தி நின்றுருக்கு. இரு வரேன். நல்லா முள், சரியான முள். ஓடு நான் போய் நல்லா நட வந்துட்டேன்டி. உன் தோஸ்து வந்துட்டேன் வந்துட்டேன் பாரு. நல்லா பாஸ்து அப்படியே பாசமாக இருக்கேன். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க.
பரவாயில்லையே, ஃப்ரெண்டு சம்மந்தம்லாம் பிடிச்சி வச்சிருக்கிய கச்சாமனே, உன் ஃப்ரெண்டா இது? கத்துனோடனே வேகமா ஓடியாரு. ஏரியாவில் நிறைய செந்தட்டி இருக்கா. ஆனால் என்ன, அந்த பால் குடிக்கிற குட்டி அந்த டைனோசரங்கிறது தெனாவட்டு தின்றாளா, அவளுக்கு கூட அந்த அளவுக்கு பால் இருக்குது. எங்கே நம்ம டைனோ சரசை காணாம எங்கிட்டு போயிடுச்சான் தெரில. இந்த பக்கம் இருக்க அந்த அதுக்கு தாங்க பால் வந்து கொஞ்சம் ரத்தம் போட அடிச்சுக்கிருக்கு. ரத்தம் போட அடித்தாலே பால் இருக்காதுங்க. அதுக்கு தான் பால் முக்கியமாக வேணும், குட்டியை வளர்க்கும். இவ கூட பரவாயில்லைங்க, எங்கிட்ட ரெண்டு குட்டியை தேத்திட்டான். இவ எப்பயுமே தேத்திரா, அதில் குறை இல்லை. இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி வாலாட்டு டிங்கி டிங்கிட்டு வாலாட்டுவா. அதில் தான் பேர். 9 மாதம் ஆச்சு, ஒரு வருஷத்துக்கிட்ட ஆக போகிறடி. இன்னும் இவ்வளோ இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு நீ ஒரு குட்டியை விட்டு பிள்ளை பெற்று நீ அம்மா ஆயிடுவ. என்னாச்சே, நல்லா தானே வந்த? ஏ ஓடுற பார்த்து எல்லாம் ஓடியான்ட்டாங்க. என்ன சும்மா கத்திக்கு வந்தாங்க, கழுத்தை ஒரு மாதிரி சாச்சிக்கு வந்தியா? என்னடா ஆச்சு, எதுவும் கடிச்சு கடிச்சு பிடிச்சா? ஒன்றும் தெரிலங்க. கழுத்தை கழுத்தை சாய்க்கிறியா? இவன் கத்தி எப்போயும் ஆத்தையும் கத்துனோன்னு இவங்க எல்லாம் ஓடியான்ட்டாங்க. என்ன மைக்கில் என்னாச்சே? ஆ கருவாச்சி மகளே, என்ன எல்லாம் ஓடியான்ட்டாங்க? நீ தான் சண்டை போடுறியா, முட்டுறியா? என்னன்னு தெரில. கழுத்தில் கழுத்தை முட்டி விட்டாலோ என்னன்னு தெரியல. கொம்பை வச்சு கழுத்தை சாய்க்கிறியா? அந்த கண்ணத்துக்கு ஏற்கனவே 2 நாள் நேரத்தில் கண் ரெண்டு உனக்கு தண்ணியாக பொங்கி பொங்கி அப்படி தண்ணி வளைஞ்சிச்சு. எதனாலும் தெரில, குச்சி குத்து விட்டானா இல்லை கண்ணு வெயிலுக்கு பொங்குதான் தெரில. இன்றைக்கி என்னமோ கத்தி வந்தியான். எது கத்தினா? எவன்டா அவன் பின்னாடி ஏறுறது? நீதானா தெனாவட்டு மகளே? இந்த கத்தி கத்தி வரீங்களாடா, என்ன ஆச்சு, என்னத்தை பார்த்தீங்க? அப்படியே உயிரை கொடுத்து ஓடியாடுறாங்க. பாருங்க பாரு, வாயை பாரு, என்ன வேகத்தில் தின்றுவாங்கன்ட்டு அரிச்சு முறிச்சு அரிச்சு முதி ஆறு நான் வந்து ஸ்கைபால் மகளா தின்னு சீக்கிரம் தின்னு வந்துட்டியா? சின்ன வலிச்சு மகளே, எங்கே உன் ஃப்ரெண்டாக காணாமே கூட்டு வந்துட்டியா? கச்சா மரம் விட்டு வந்துட்டியா? தின்றாலும் தின்றா மைக்கில் நல்லா தின்றியா? ஆனால் எந்த அளவுக்கு தெரில. என்கிட்ட கழுத்தில் தான் முட்டி விட்டா, கண்ணு மை பார்த்தாலே தெரியுது. கைப்பாலே படுப்பியா கொஞ்ச நேரம், நல்லா ரெஸ்ட் எடு கொஞ்ச நேரம். அவங்க தான் மெய்கிறாங்கன்னா நீமா என்ன இன்னும் ரவுண்டு வரலாம், பேசாம படுங்க. காலை தங்கச்சி சண்டை, இதில் யார் ஜெயிப்பான்னு கேட்குறீங்க? தங்கச்சி தான் ஜெயிப்பா. நம்ம கருவாச்சி அக்கா அடி வாங்கி என் புட்டு புட்டு கருவாச்சி அரட்டி அரட்டியே நம்ம கண்டு போய் பயன்படுத்தி வச்சுருங்க. தங்க கருவாச்சி ஒரு காலத்தில் உன் உங்க அக்கா உன்னை எப்படி பாசமாக வளர்த்தா, பரவாயில்ல பாசமாக வச்சிருப்பா. சின்ன பிள்ளையில கத்துனா கூப்பிடுவா, நீ ஏன்டா கருவாச்சியே கொம்பு வளர்ந்துருச்சுட்டு முட்டுறது. நல்லா உங்கள் அம்மா ஸ்கைப்பாலாம் கொம்பு வச்சிருக்க, இவ கொம்பு வளர்ந்துச்சு, இவ கொம்பு தான் அழகாக இருக்குது, இப்போ கொம்பு கூர்மையாக இருக்குங்க, அப்படியே பத்தமாக இருக்குங்க. இப்போ தண்ணி பக்கத்தில் விடும்போது பக்கத்தில் பார்த்தாங்க அப்படின்னு சதக்குன்னு குத்தி விடுவா. வா வா வாரு, இந்த கற்று கத்துறாளே யாத்தே, நீ ஒருத்தி போதும்படி, மைக் செட்டே தேவையில்லடி. ஆத்தா யாத்தா ஆத்தா ஒரு யாத்தே ஒரு இப்போ கத்துற கத்துற அம்மா புடி போட்டுக்கு வரா ஒரு ஆத்தே, என்னமோ நேற்று புள்ள பெத்த மாதிரி ஒரு மாதம் ஆகி பல்லு முளைக்காத மாதிரி எதான் தாண்டி கற்று கத்திக்கிருக்கா. ஏ யாத்தே இந்த கற்று கத்தி கூப்பிட்டு வந்துட்டா ஒரு அம்மா வந்துட்டா உயிரை கொடுத்து வந்துட்டா. யாத்தே என் தங்கத்தை யாரோ முட்டுறாங்க, கடத்தி போகிறாங்க, அம்மா வரா ஒரு அம்மா எப்போ விட்டுட்டு போகிறாங்கம்மா, ரொம்ப ஓடியாமான்றாங்க. யாத்தே இந்த காலத்து மைக் செட்டு, அடுத்து மைக் செட் நீ தான் டேய். ஏற்கனவே மைக் செட்டில் பங்கு தங்கம் நிற்கிது, தான் மொதல் மைக் செட்டு.
எந்த தண்டி கற்று கத்திக்கிருக்கா ஒரு மார்க்கமாகவே இருக்குங்க. என்னன்னு தெரில. அப்போ வந்து நல்லா வெயில் அடிச்சுக்கிருக்கு. ஆனால் காற்று நிற்கல. சாயந்தரத்துக்கு அப்புறம் தான் காற்று அடிக்குது. ஆனால் மேகம் நல்லா இருக்குது. மழையெல்லாம் வருமான்னு தெரில. ஏன்னா ஆடி மாற்ற மழை ஆணியில் ஸ்டார்ட் ஆகும். இப்போ என்ன கருத இருக்கிற சீசனு. ஆனால் மழை வரக்கூடாதுன்னு தான் வேண்டுவாங்க. ஆனால் நம்ம என்ன தடுத்தா நிற்க முடியுமோ? எங்கிட்டு வரும்னே சொல்ல முடியாதுங்க. மழை வந்தாலும் வரலாம். எனக்கு தெரிஞ்சு வர மாதிரி தாங்க தெரியுது. லைட்டாக வரலாம், இல்லாட்டி லைட்டாக குமரி கூற போயிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ரெட்டை சொல்லியே வாங்க, வெயில் இந்த போடு போட்டுக்கிருக்கு. போய் நம்ம இடத்துல போய் கொஞ்ச நேரம் நல்லா மதிய உணவு சாப்பிட்டாச்சு, தூக்கத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு தூக்கத்திலே வர அவர். ஏ குட்டியம்மா குட்டியம்மா பொட்டியம்மா தூக்கத்திலே இரு. நம்ம டைனோசரும் பழுது எப்படா வழியை படுக்கடா. எனக்கு அப்படியே வெயில் தாங்க போல. ஓடியா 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 தா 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 வா வா போ, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க. ஓடியா ஓடி ஓடு ஓடு, கொஞ்ச நேரம் என்ன போய் படுத்து தூங்குங்க. நல்லா மேய்ஞ்சிட்டாங்க, அதிசயமாக இருக்குப்பா. நீங்கள் நல்லா மேய்ஞ்சிருக்காங்க காலங்காத்தாலே. அமைதியாக போங்க. என்ன உறக்க உறங்கியிருக்கா நம்ம நண்டு முகத்தை வந்துச்சிட்டா. என்ன கெட்ட தூக்கம் தூக்குறியாடி? இந்த தூக்கமா என்ன? 100 எப்போ பார்த்தாலும் தும்பிக்கிட்டே இருங்க. எந்திரிச்சு போவ வாங்க. என்ன நண்டே வெயிலே படுத்து ஏல சாமி ஆட்டம் ஆடுறா அவர் இருந்தாட்டம் டங்கி டிங்கிண்டு. கண்ணுமாய் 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 அழகுடி நீ அழகு. ரெண்டு போட்டு வச்சிருக்கா. தள்ளுறா கபாலி கபாலி பொட்டு பாரு அழகு. உங்கள் அம்மா பொட்டு வச்சிருக்கா. யாரும் கண்ணு வைக்கக்கூடாதுன்னே, கண்ணு வைக்கக்கூடாது, கண்ணு வைக்க போட்டு வச்சிருக்கா. வாங்க போவோம் ஓடியா. வெயில் அடிக்கிறது, மேகம் ஏறி கொண்டு வருகிறது, ஒன்றும் புரியவில்லை. மழை வருமோ? ஓ நீங்கள் டெய்லியும் போனாலும் அங்கே ஒன்றும் கிடையாது. எது வரட்டுதா? இல்லை இல்லை, சென்னையாக தான் இருக்க எல்லாமே. இங்கே ஒரு ஆம்பளை இதுவும் இதுவும். நீ போறியா? போ, போய் போயிட்டு வா. நீ போய் பார்த்துட்டு வா. ஓடு ஓடு ஓடு. என் கடை என்னமோ நேராக வந்துச்சு, இங்கே வந்து மேய்ஞ்சிருச்சு. நேராக உங்கள் ஆடை பார்த்து பேப்பா போச்சு. ஆடு விரட்ட என்ன சாரே போலையா மாப்பிள்ள? நேராக போனேன். அந்த மூலிகை கடை உங்கள் பக்கம் இருக்கா? இந்தா இருக்கேன், இந்தா இருக்கு, இந்தா இருக்கு மூலி, இந்தா இருக்கேன், இந்தா இந்தா இருக்கேன், இந்தா இருக்கேன். ஓட நானும் ரெண்டு தடவை பார்க்குறேன், என்னன்னு தெரியல. நம்ம கடை படுத்து படுத்து எந்திரிக்குது. ஆனால் அசை போடுறான் என்னன்னு தெரியல. அப்பா தான் ஒரு தடவை, ரெண்டு இதோட மூணு தடவை படுத்துட்டாங்க. படுக்க எந்திரிக்க படுக்க எந்திரிக்க. ஆனால் அசை நல்லா போடுறேன். அவர் நல்லா கிளவி எனக்கு காலை நீட்டி போட்டு எப்படி அசை போடுறான் பாரு. யார் பத்தா உள்ளையோ எப்படி நின்று எப்படி அசை போட்டுக்கிருக்கான் பாரு. ஏ என்ன ஆ என்ன வெத்தலை போடுறீங்களாக்கா? பார்க்குற பார்வையும் என்னமோ அசால்ட்டா கிளவி எனக்கா என்னடா? ஆ ஏன் அப்படியே என்னாச்சு? நல்லா தான் இருக்கியா. ஆனால் வெயிலையாட படுப்ப தெரியும். தண்ணி குடிக்க போகணும், தண்ணிக்கு வேற படலை. 3 மணி ஆகிப்போச்சு. இன்றைக்கி நம்ம இந்த பக்கம் போகிறோங்க. நம்ம ஒரு கிடங்கு எருமை மாடு குளிச்சு ஒரு அந்த இடத்துல போய் கிடங்குல போய் அந்த மணல் தண்ணியில் போய் குளிக்க விடுவோம். இன்றைக்கி நம்ம கம்மா பக்கம் போகல. அந்த எருமை மாடு குளிச்ச பள்ளத்துக்கு போவேன் எனக்கு அந்த மணல் தண்ணி. ஆனால் அது வேணான்ட்டு இவங்க எப்பயும் போல் போகும்பாருங்கன்னு ஒரு பள்ளம் இருக்குல்ல, நல்லா குளு குளுன்னு இருக்கும். அந்த பள்ளத்துக்கு தான் போகிறாங்க. பட்டச்செல்ல வரைக்கும் ஒரு மகனே போடா போய் தண்ணியை குடிடா. அவெல்லாம் போயிட்டாங்க. முடியா ஸ்கைப்பால் மகளே அம்மா ஓடியா ஐயா ஐயா தப்பு தப்பு போய் தண்ணியாக குடி. ஓடு ஓடு தப்பு மடிச்சு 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 தவி தண்ணியாக குடி. ஹா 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 குடி குடி பொறுமையாக குடி பொறுமையாக குடி. நல்லா குளு குளுன்னு தண்ணி. வா வா தண்ணியாக குடி. ஓடி இறங்கி வா தண்ணியாக குடி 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 குடிச்சியா? பூச்சை பூச்சி காக்கா பூச்சி பேச்சு நம்ம பூச்சி காக்கா பூச்சை கீழே இறங்கி குடி பூச்சை. ஏத்த ஏத்தா ஏற முடியல. ஏ இரு இரு வர இரு வர எசவில்லாத இடத்துல ஏற்று எல்லாம் எனத்த செய்ய வா, நட்டு குத்தலாக இருக்குல்ல. ஆமாம், எங்கே ஏட்டு எங்கிட்டு வந்து ஏன்ற ஓடு. அந்த போயிட்டாங்க வர அவங்க. குடிக்க குடிச்சு ஓடியாவா பலூனே பொறுமையாக குடிக்கும் டிஸ்கர் நாயன் வேர் கில்ஸ் பலூன் பாய்ஸ். இன்னைக்கு தான் கரெக்டாக நம்ம 4 மணிக்கு இங்கே வந்திருக்குங்க. 4 மணி வரைக்கும் பயவில்லை, காஞ்ச புல்லாக போட்டு எல்லாத்தையும் கொண்டு விட்டாச்சு. 4 மணிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பச்சை கடிச்சு. நேற்று செம்ம லேட்டு. நேற்று இங்கே வரையில் எத்தனை மணி தான்? 5:30க்கு வந்தேங்க. இந்த இடத்துல வர்ற 5:15. அப்புறம் அங்கிட்டு இழுத்து போய் ஒரு கால் மணி நேரம் மேய்ச்சி 5:30 6 மணி வரைக்கும் மேய்ச்சிட்டு கரெக்டாக ஒரு 6:15 போல் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ கிளம்புறோம். அங்கேருந்து கிளம்ப ஆத்தடி ஆத்தா வீட்டுக்கு போக 6:45. நான் வீட்டுக்கு போய் சேர 7:10 ஆயிரு போச்சு. சரியான லேட்டு நேற்று. ஐ எங்கே புள்ளு இருக்குது, எங்கே போகிற கண்ணு மையே. ஏ குட்டியம்மா, வயசான காலத்தில் என்ன ஏற வைக்கிறாங்கப்பா, கால் வலி தாகம் புள்ள. உங்கள் கூட வரேன். கள்ளம் பள்ளம் மேடு ஆத்தாடி ஆத்தா மேலே தான் ஏற வைக்கிறாங்க. இந்த ஒரு சிகப்பு சோளம் நினச்சிட்டா எல்லாம் அறுத்து முடிச்சிட்டாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. நீ மழை வரதுக்கு முன்னாடி மழை பற்றியா எப்படி இறங்கியிருக்கு சொல்ல முடியாது. மழை நம்ம பக்கம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வரலாம். இதில் என்ன புல் இருக்குது இங்கிட்டு மேய்ச்சிக்கிறீங்க? நேராக போனால் அந்த இன்னும் தாண்டி ஒரு 10 நிமிஷம் நடக்கணுங்க. எங்கே சரிக்கு விளாண்டுக்கு இருக்க நீ? ஸ்கைப்பாலு நம்ம நிற சண்டையில் இருக்கும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. சரிக்கு சரிக்கு விளாண்டுக்கு இருக்காரு. இன்னமும் சின்ன பிள்ளை எனக்கு. இறங்க கீழே இறங்கு போவாங்கிட்ட இன்னும் பாதி வர காணாமே. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒன்றா சேர்ந்து மேய்ச்சா நம்ம நடுத்தரு நண்டு மட்டும் அதுவாக ஒரு முடிவெடுத்து இந்த முள்ளுக்கு இந்த கொடிக்கு அந்த பக்கம் தனியாக ஒரு நல்லா குழக்கம்பு இருக்குது. இருந்தாலும் அங்கிட்டு தோட்டத்து பக்கம் இருக்குங்க, அவங்களுக்கு ஆடுக மாடு கட்டுறதுக்கு வச்சுருப்பாங்க. அங்கிட்டு போய் தனியாக தான் ஸ்பெஷலாக தான் திம்பேன்றான். எங்கிட்டு போனாலும் தான் 7:30 இழுத்துடுவா. எனக்கு நல்லா தெரியுது பயம் இல்லை, அவளால் 7:30 வரப்போகுது. நம்ம வந்து மேய்க்கிறது நமக்கு பார்டர் இந்த ரெண்டுக்குள்ளே தான் மேய்க்கணும். இதை தாண்டி அங்கிட்டு போகக்கூடாது, அதை தாண்டி இங்கிட்டும் போகக்கூடாது. ஆனால் நான் அங்கிட்டு தான் போய் மேய்ப்பேன்றா. இந்த அங்கிட்டு ஒரு 2 வருது ஒரு மைக்கில் இதெல்லாம் இந்த அங்கிட்டு தான் போயிட்டு வருது. எல்லாம் அந்த களவாணி புத்தி போக மாட்டேங்குது வீட்டை. அந்த திருட்டு புத்தி 3 வருது. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரில. அங்கிட்டிருந்து வருவாங்க. இங்கே ஒன்று மேலே ஏறி வருது நம்ம கருவாச்சி களவாணி ஸ்கைபாலுக்கு பறந்தது. வா இன்னொன்று வரணுமே. எங்க நண்டக்கா நண்டக்கா காண நண்டக்கா வெண்டக்கா வருவா. நல்லா அப்படியே விதவிதமாக பிரியாணியாக சாப்பிட்டு பழகி டேஸ்ட் பழகிடுச்சு. வரட்டும் நீ வரட்டும். வா வா நடுத்தரு நண்டே வா வா. எங்கிட்ட இருக்கான்னு தெரில. இந்த புதருக்குள்ளே இருந்தா அங்கே தான் உள்ளே அதுக்கு அங்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா. வரும்போது எங்கிட்டு வேறு பக்கம் எங்கிட்டு பூத்து போயிடுச்சா இல்லை எதுவும் வெள்ளாம கடலையே ஏறி போயிடுச்சான்னு தெரில. ஏறி பாப்பம்மா நண்டு பய உள்ள எங்கிட்டு இருக்கன்ட்டு எங்கிட்டாவது திரும்பி வந்தா இருக்கா அவரு. நண்டே நடுத்தரு நண்டே நல்ல புல் அப்படியே அவளை பிரியாணியாக கேட்குறா. எங்கள் ஏரி எப்படி திண்டுக்கு இருக்கா பத்தியா? அவளை பார்த்துட்டு பூச்சி அந்த அங்கிட்டு வந்துக்கிருக்கா அவரு. எப்படி வந்துட்டான் அந்த வந்துட்டான் நம்ம எவ்வளோ பழுது மகன் வந்துட்டான் அவர் பூந்துக்கிட்டே. தான் நான் பார்த்தேன். ஒரு களவாணி புத்தி இன்னொரு புத்தியை போட்டு தானே போகும். ஸ்கைப்பாலே உன் குடும்பமெல்லாம் அப்படித்தான் இருக்குது. தள்ளிங்க அப்படியா பூச்சா இந்தா தா இந்தா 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 இந்தா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நீ எதுக்கு நண்டு பின்னாடி போகிற? இதெல்லாம் உனக்கு தேவையா? அவள் அங்கே நண்டா காணா என்ன பழுது மகளா. வா வா மட்டையா, எங்கே அவளை குச்சியமா நீயும் சேர்ந்துருக்கியா? வர வர என் நண்டே, உன்னை திருத்தவே முடியாது. நீ எம்பிட்டு போனால் பிரியாணி எனக்கு நல்லா திண்டு பிரியாணியாக கேட்குற வா, உனக்கு நீ அடி இருக்கே. நடுத்தரு நண்டு எல்லாத்தையும் இழுத்து ஓடி போச்சு. வாரு எங்கே அந்த தளவுக்கு போயிடுச்சுங்க, அதுக்கு முன்னாடி ஓடி போச்சு. இவன் ஏன்னா என்ன மேலே வந்துக்கிருக்காங்க. இன்னும் பெரிய ஆடெல்லாம் இது ஓடியா வா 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 வா. அது போயிட்டாங்க, அந்த மூலைக்கு போயிட்டாங்க, இழுத்து போயிடுச்சு. அது என்ன அந்த பெசல்லாம் அந்த கோரப்புளுக்கு ஓடி போச்சு. வா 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 வா. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அந்த நடுத்தரு நண்டை போய் ஒரு அடி அடிட்டு போகிறேன். நல்லா அடிக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. சும்மா மிரட்டு தான் செய்வேன், பயப்பட பயந்து ஓடிடுவா. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதுங்க லைக்காக போட்டு விட்ருங்க. நான் போய் அந்த மொத்த ஆடுகள் அந்த வந்துட்டு எல்லாரும் வரேன், ரிக்கி பாட்டு வரேன். ஒரு வடக்கு போகிறேன், ராமசாமி ஒரு ஓட்டத்தை பாரு, டிங்கி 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 ஓட்டத்தை பாரு, ஓட்டத்தை பாரு. பூமி அதிருதுல, சும்மா அதிருதுல. அங்கே ஒருத்த கடைசி வர அவரு ஓகே ஓகே ஓட்டத்தை இப்படி ஓடி ஓடி வெயிட்டு தான் குறைய போகுது. நான் ஓட்ட ஓடி இங்கே நெத்தி போட்டு பாட பாருங்க. என்ன ஓட்டம் வரும், என்னடா ஓட்டம் இது, இன்னும் புளியனக்கா. இந்த வடிவில் ஒரு படத்தில் இந்த படங்க அது, இந்த முரளியும் வடிவேலு காலையில் ஓட ஆரம்பிச்சுக்க, சாயந்தரம் வரைக்கும் ஓட்டம் நிற்கலையே, விட மாட்டுறாங்களே பாரு. சந்துக்குள்ளி பொத்துக்குள்ளி அந்த மாதிரி வர்றாங்க. வா இல்லை அவ்வளோதானா, கடைசியானா கண்ணு தான் கடைசி. சரி பாப்போமா, பிடிக்காத லைக்காக போட்டுட்ருக்க. இதே மாதிரி புது வீல பெருவில சந்திப்போம் நண்பர்களே. ஷூ பாய், வரட்டா.